ஹாய் மக்களே, வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வரும் வாரம் அக்டோபர் இரண்டாம் வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இதை வந்து போன வாரத்தோடைய டீட்டெயில் பார்ப்போம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து என்னென்ன நடந்தது, எப்படி இருந்தது, நீங்கள் முன்னாடி எனக்கு முன்னாடி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கோடைய டேட்டா. ஸோ இந்த லாஸ்ட் வீக்கோடைய டேட்டா வந்து என்ன சொல்லுதுன்னா, டோட்டல் லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபோர் ட்ரேடிங் செக்ஷன்ஸ் இருந்தது. அந்த நாலு ட்ரேடிங் செக்ஷனில் என்ன நடந்ததுன்னா, இதோட ஐ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இருபது, லோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாளில் பயங்கர வாலட்டிலிட்டியாக இருந்தது. நானூற்றி நாற்பது நிஃப்டி பாயிண்ட்ஸ் இருந்தது கேப் அப்பு. ஸோ சேஞ்ச் பார்த்தீங்கன்னா one point two eight percentage. So இந்த ஒன் மந்தோடைய செப்டம்பர், லாஸ்ட் மந்த் செப்டம்பர் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு ட்ரேடிங் டேஸ் இருந்தது. அந்த இருபத்தி ரெண்டு ட்ரேடிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் மூணுலேருந்து செப்டம்பர் பன்னெண்டு வரைக்குமே கண்டினியூவாக எயிட் ட்ரேடிங் டேஸ் கன்சர்டிவாக பாசிட்டிவாக இருந்தது கண்டினியூவாக. அதுக்கப்புறம் நைன்டீன் செப்டம்பர்லேருந்து முப்பது செப்டம்பர் வரைக்கும் நமக்கு கண்டினியூவாக நெகட்டிவ் இருந்தது. ஸோ செப்டம்பர் மந்தோடைய ஃபைனல் டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஐ வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி, லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது. எவ்வளோ நிஃப்டி பாயிண்ட்ஸ் கேப்னா நம்மளுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ சேஞ்ச் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்டேஜ் தான். எப்பயுமே வந்து நிஃப்டி வந்து அப் அண்ட் டவுன் தான் இருக்கும். அதான் ம வந்து மார்க்கெட்டோடைய ப்ரொவிஷ்னலான அது ஸ்ட்ராட்டஜி, ஓகேவா? ஸோ நம்ம தான் எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறோம், எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, நிஃப்டி லெவல்ஸ் இருக்குல்ல, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது, இதுக்குள்ளே தான் அடுத்த வாரத்துக்கான ட்ரேடிங்கோடைய பிளான் இருக்குது. எனக்கு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணி ஃபோன் பண்ணி கூட மெயில் பண்ணுறாங்க, நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னாங்க. மக்களே, நம்ம எப்பயுமே பார்க்க போகிறது வந்து என்னென்னா ஃப்யூச்சர் தான் பார்ப்போம். நிஃப்டி அக்டோபர் ஃப்யூச்சர்னு இருக்குது பாருங்கள், அந்த நிஃப்டி அக்டோபர் ஃப்யூச்சர் வச்சு தான் நம்ம பிளான் பண்ணுறோம் எப்பயுமே, சரியா? ஸோ நம்ம எப்பயுமே ஒர்க் அவுட் பண்ணுறது, எப்பயுமே உங்களுக்கு வீடியோ அனலைஸ் பண்ணுறது, எப்பயுமே ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் கொடுக்கறது எல்லாமே வந்து என்னதுன்னா நிஃப்டி அக்டோபர் ஃப்யூச்சர் தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும்.
ஸோ அப்கமிங் வீக்கோடைய டேட்டா வந்து என்னென்னா நிஃப்டி லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, இங்கே அந்த டேட்டா அதுதான், சரியா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய நெக்ஸ்ட் வீக்கோட நிஃப்டி லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது. ஸோ வந்து என்னென்னா மார்க்கெட் வந்து இந்த லெவலில் தான் இருக்கும். நம்மளுடைய எக்ஸ்பிடேஷன் அது. ஸோ நம்மளுடைய அனாலிசிஸ் படி இதுதான் வருது. ஸோ நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்லாம் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீக் அடுத்த வாரம். என்ன ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ லாஸ்ட் வீக் வந்து நம்மளுடைய டேட்டாஸ்லாம் பார்த்தோன்னா மெயினானது வந்து ரொம்ப இறங்குனதுக்கான காரணங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நியூஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா H one B visa, okay, அதெல்லாம் வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ இந்த டிராஃபிக்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இதானுச்சு. பட் ஆன் வெனஸ்டே ஒரு குட் நியூஸ் வந்து என்ன வந்தது, ஆர்பிஐலேருந்து ரேட் கட் வந்து same as five point five percentage அப்படின்னு வந்தது. ஸோ அப்கமிங் வீக்குக்கான டேட்டாஸ் வந்து என்னன்னா, என்எஸ்சி நிஃப்டி ஆப்ஷன்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சைஸ் ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க டெரிவேட்டிவ்ஸ்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் நிஃப்டியில் வந்து seventy five quantity seventy five இருந்தால் சிக்ஸ்டி ஃபைவ்னு மாற்றுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்ன இம்பேக்ட் நியூஸஸ் இருக்குன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் ஷட் டவுன் வந்து இன்னும் வந்து ஃபைனலாக முடிவு பண்ணலை, அது ஒரு பாயிண்ட் இருக்குது. அது வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரில, அதோட இம்பேக்ட் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஸோ அது வந்து வெயிட் அண்ட் see தான் அந்த இது. ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து டூஸ்டே வந்து நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்குது. ஃபஸ்ட்டு அக்டோபரு சோம்வார் ஃபஸ்ட்டு அக்டோபருடைய expiry Nifty. So very very கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேர்ஸ்டே வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இருக்குது, அதுவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அப்கமிங் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து H S B C composite P M I final data வருது. அதுக்கப்புறம் H S B C service P M I final data வருது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை தான் அடுத்தது ஈவெண்ட்டு. பேங்க் லோன் க்ரோத் எவ்வளோன்னு வரும், டெபாசிட் க்ரோத் எவ்வளோன்னு வரும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் எவ்வளோன்னு வரும். So these are the datas. அதுக்கப்புறம் நம்மளுடைய குளோபல் மூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன இருக்குன்னா, கிஃப்ட் நிஃப்டி வந்து twenty four thousand nine forty six point ஃபைவ்ல இருக்குது, minus two twenty three point five இருக்குது. அதோட எல்லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து. ஓகே, அதுக்கப்புறம் ஜப்பான் மார்க்கெட் நல்லாவே இருக்குங்க. என்னென்னா ஒரு நிமிஷம். ஜப்பான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா plus eight thirty two point இருக்குது. டவ் ஜோன்ஸ் வந்து டூ தேர்ட்டி எயிட் பாயிண்ட் இருக்கிறது, ப்ளஸில் இருக்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவான நியூஸ் தான். எஸ்என்பி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபோர் பாசிட்டிவில் இருக்குது. நாஸ்டாக் வந்து மைனஸ் சிக்ஸ்டி த்ரீல இருக்குங்க. So these are the datas for the upcoming October second week. Thank you so much.